எழுப்புதல் வருது, எழுப்புதல் வருதுன்னு சொல்லி அநேக இடத்துல இந்த பிரசங்கத்தை கேட்குறோம். எழுப்புதல் வரப்போகிறது, இந்தியாவில் எழுப்புதல் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி. முதல்ல எழுப்புதல் எங்கே துவங்கும் தெரியுமா? நமக்குள்ளே, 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 நம்முடைய சரீரத்தில், நம்முடைய ஆவியிலே, நம்முடைய ஆத்மாவிலே, நம்முடைய ஜீவியத்தில் எழுப்புதல் முதலாவது வரணும். எப்படி எழுப்புதல் அப்படின்னா, என்னிலே மாற்றம் வராமல் தேசத்திலே மாற்றம் வராது. என்னிடத்திலிருந்து எழுப்புதல் எப்பொழுது வரும் என்று சொன்னால், எப்பொழுது தேசத்துக்குள் எழுப்புதல் வரும் என்று சொன்னால், நான் முதலாவது எழுப்புதலுக்கு தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும். நமக்குள் இருக்கிற கசப்புகளும், நமக்குள் இருக்கிற வெறுப்புகளும், நமக்குள் இருக்கிற போட்டிகளும், நமக்குள் இருக்கிற போராமைகளும் எப்போ நம்மை விட்டு வெளியில போகிறதோ அப்பொழுது தேசத்தில் எழுப்புதல் வரும். சின்ன ஊழியக்காரன், பெரிய ஊழியக்காரன், தாழ்ந்த ஊழியக்காரன், உயர்ந்த ஊழியக்காரன், அப்படி என்று என்றைக்கு இந்த வேறுபாடு இல்லாமல் போகுதோ அப்பொழுதுதான் எழுப்புதல் வரும். அப்பொழுதுதான் எழுப்புதல் வரும். எழுப்புதல் என்பது தேசத்தில் அல்ல, தேசத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்குள் எழுப்புதல் வரணும். ஒரு உதவி வரும்பொழுது அவர்களுக்கு அந்த உதவி செய்வோம், இவர்களுக்கு வேண்டாம். அவர்களுக்கு அந்த நன்மையை செய்வோம், இவர்களுக்கு வேண்டாம் என்று வேறுபாடு பிரிவினையை உண்டாக்கும் பொழுது எழுப்புதல் தேசத்தில் ஒருபோதும் வராது. நாம் எப்பொழுது ஒருமனப்பட்டவர்களாக, ஒருமன ஐக்கியமுடையவர்களாக, எப்பொழுது ஒருமன சீசர்களாக மாறுகிறோமோ, எப்பொழுது தேசத்திலே எழுப்புதல் வரும் என்று நினைத்தால், தேசத்தில் எப்பொழுது எழுப்புதல் வரும் என்று சொன்னால், நாம் எப்பொழுது ஒன்றாக இணைகிறோமோ, எப்பொழுது ஒன்றாக சேருகிறோமோ, எப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பப்படுகிறோமோ, அப்பொழுது தேசத்தில் எழுப்புதல் வரும். வெறும் வாயினாலேயோ வெறும் வார்த்தையாலேயோ மனிதன் எழுப்புதல் தேசத்தில் வருகிறது, தேசத்தில் எழுப்புதல் வரப்போகிறது என்று சொல்லி நாம் சத்தம் போட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் சத்தம் மட்டும்தான் இந்த தேசத்தில் வெளிப்படுகிறதே தவிர எழுப்புதல் எப்பொழுது வரும் என்று சொன்னால், எப்பொழுது ஊழியக்காரருக்குள்ளே ஒரு மனம் வருகிறதோ, எப்பொழுது விசுவாசிகளுக்குள்ளே ஒரு மனம் வருகிறதோ, அப்பொழுதுதான் தேசத்தில் எழுப்புதல் வரும். நாம் எல்லோரும் ஒன்றாயிருக்கும்படி நான் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. நமக்குள்ள பல பிரிவினைகள், நமக்குள்ள பலவித கட்டுப்பாடுகள், நமக்குள்ள பலவிதமான ஊழியங்கள், எத்தனையோ விதமான காரியங்கள் நம்மளுக்குள்ள இருக்கும் பொழுது தேசத்தில் எழுப்புதல் எப்படி வரும்? எழுப்புதல் வேணும் என்று சொல்லலாம், எழுப்புதல் வருகிறது என்று குதிக்கலாம், எழுப்புதல் வருகிறது என்று பாட்டு பாடலாம், எழுப்புதல் வருகிறது என்று கை தட்டலாம், ஆரவாரம் பண்ணலாம். ஆனால் எழுப்புதல் எங்கேருந்து வரும்? எனக்குள்ள இருக்கிற கசப்புகள் எப்போ வெளியே போகிறதோ, எனக்குள்ள இருக்கிற இச்சைகள் எப்போ வெளியே போகுதோ, எனக்குள்ள எப்போ தேவ தரிசனமும் தேவ வெளிப்பாடு எனக்குள்ள எப்பொழுது துவங்குகிறதோ அப்பொழுதுதான் தேசத்தில் எழுப்புதல் வரும்.
தேசத்தில் எப்பொழுது எழுப்புதல் வரும்னா, நீங்கள் ஒரு மனதோடு இருங்கள். நீங்கள் ஒரு மனமாய் இருந்தால் தேசத்தில் எழுப்புதல் வரும். ஊழியக்காரர்களுக்குள்ளே எழுப்புதல், விசுவாசிகளுக்குள்ளே எழுப்புதல், சபைகளுக்குள்ளே எழுப்புதல், ஐக்கியத்தில் எழுப்புதல். இன்னைக்கு பலவித இயேசுவின் நாமத்தை சொல்லிக்கொண்டு பலவிதமான ஊழியம், பலவிதமான குழப்படி, பலவிதமான பிரசங்கம், பலவிதமான செயல்பாடுகள், எத்தனையோ எத்தனை எத்தனை இயேசு நாமத்தை சொல்லிக்கொண்டு எழுப்புதல் வருகிறது, எழுப்புதல் வருகிறது, எழுப்புதல் எங்கள் இந்தியாவில் அப்படி என் கண்கள் காணும் என்று சொல்லி வாய் நிறைய நம்ம பாடுகிறோம். ஆனால் எழுப்புதல் எப்பொழுது வரும் என்று சொன்னால், எனக்குள் மாற்றம் வராமல், எனக்குள் மாற்றம் வராமல் தேசத்தில் எழுப்புதல் வராது. எனக்குள்ள இருக்கிற எப்போ கசப்பு, வெறுப்பு, போட்டி, போராமை, எரிச்சல், பகை, கசப்பு, இச்சை, பழி வாங்குற எண்ணம், பழி வாங்குற குணம் எப்போ என்னை விட்டு நீங்கிறதோ அப்பொழுது தான் இந்த தேசத்தில் எழுப்புதல் வரும். எழுப்புதலை நாம் பார்க்க முடியும்.